சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஆரைக்குடி சுப்புத்தேவர் மகள்வழி பேத்தி தமிழ்நாடு காவல்துறை ஜான்சி ராணி அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஒன்றியம் மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டி அவரது அழகுமணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தெய்வீக மனம் கமலும் தென்தமிழ் நாட்டிலே கமுதி வட்டம் ஆரைக்குடி கிராமம் MK வல்லரசு ராஜ நடிகர் தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க துணை செயலாளர் அண்ணன் ஆரைக்குடி வல்லரசு மகன் வசந்தி வல்லரசு சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ரூபாய் 501 சிறப்பு பரிசு வழங்கி இருக்கிறார்கள். அன்னார் அவர்களுக்கும் அன்னாரது குடும்பத்தார்களுக்கும் எங்களது வர்ணனையாளர்களின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஆரைக்குடி சுப்புத்தேவர் மகள்வழி பேத்தி தமிழ்நாடு காவல்துறை ஜான்சி ராணி அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஒன்றியம் மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டி அவரது அழகுமணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK Navani நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணல்மேட்டுப்பட்டி குணா அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புலிக்குத்தி அம்மன் துணையோடு SPA நண்பர்கள். 2 சுற்று அறிவிச்சாச்சு, 2 சுற்று வாடிவாசல் வந்திருக்கா. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மன் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடா ஆரைக்குடி சுப்பு தேவர் மகள்வழி பேத்தி தமிழ்நாடு காவல்துறை ஜான்சி ராணி அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஒன்றிய மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு ஈஸ்வர பாண்டியன் அவரது அழகுமணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணே மாடு விளையாண்டு இருக்கிற வெடி போடாதீங்க.
அப்போ வெடி போடாதீங்க, இப்ப மாடு வெறிக்குது.
சீட்டடிகள் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க வாப்பா ஜோரா சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா?
துடிப்பான 9 வீரர்களா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆரைக்குடி சுப்பு தேவர் மகள்வழி பேத்தி தமிழ்நாடு காவல்துறை ஜான்சி ராணி அவர்கள் சார்பாக
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரைக்குடி சுப்பு தேவர் பேரன் திரு இளங்கோவன் திரு தீரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவிற்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே கள்ளம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
தெய்வீக மனம் கமிழும் தென்தமிழ் நாட்டிலே கமுதி வட்டம் ஆரைக்குடி கிராமம் MK வல்லரசு ராஜ நடிகர் தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தினுடைய துணை செயலாளர் அவரது மகன் வசந்தி வல்லரசு சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் 501 சிறப்பு பரிசு.
லாஸ்ட் ஃபார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
9 தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 நண்பர்களா,
ஒற்றை காளையா, கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கருணிற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உன் வீரியத்தில் தெரிய 7 வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கையிலும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களில் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிடா. மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காலையும் சிறந்த காலை.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் எவனின் பாச கயிறையும் வெல்லும் வட கயிற்றை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான வாளை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த ஆடுகளத்தில் விளையாடுகின்ற இந்த மாட்டிற்கு கே வேப்பங்குளத்தை சேர்ந்த வேலுச்சாமி தவர் இருப்பு நாரையூரணி அவரது மகன் ஜோதிமூர்த்தி சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 500 ரூபாய் வழங்க இருக்கிறார் என்பதை மிக்க மகிழ்வோடு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டியன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் அந்த வரலாறு படைக்க போவது ஆரைக்குடி சுப்பு தேவர் மகள்வழி பேத்தி தமிழ்நாடு காவல்துறை ஜான்சி ராணி அவர்கள் சார்பாக.
நாளைய வரலாறு. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
சீட்டி
இந்த மாட்டிற்கு உபயதாரர் ஆரைக்குடியை சேர்ந்த சுப்புத்தேவர் அழகம்மாள் மகள் வழி பேத்தி திரு ஜான்சிராணி தமிழ்நாடு காவல்துறை சார்பாக இந்த ஆடுகளத்தில் விளையாடி கொண்டிருக்கிற மாடு மிக அருமையாக விளையாடி கொண்டிருப்பதை மிக்க மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரைக்குடி மண்ணின் மைந்தர் இருளாண்டி தேவர் மகள் திரு குமரவேல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஆரைக்குடி மண்ணின் மைந்தர் இருளாண்டி தேவர் மகன் குமரவேல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிடா.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
எங்க அப்பா பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா.
ஆண்களின் விசில் சத்தமா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க அப்பா சோரா சீட்டியை கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாற்றம்.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
எங்க அப்பா ஜோரா சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் ஆரைக்குடி சுப்பு தேவர் மகள்வழி பேத்தி தமிழ்நாடு காவல்துறை ஜான்சி ராணி அவரது சார்பாக மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டியன் அவரது அழகுமணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அன்னை காயம் எடுத்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க, காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே காயம் மட்டும் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிங்க. விழா கமிட்டி கொஞ்சம் கூட்டிட்டு போங்க, விழா கமிட்டி கொஞ்சம் கூட்டிட்டு போங்க.
ராகப்படி கூட்டி போங்கப்ப, போகப்ப, ராகப்படி கூட்டி போங்கப்ப.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SNK Vellakkali Madurai அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை SNK Vellakkali சார்பாக 501 சிறப்பு பரிசு. சீட்டியர்கள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? லாஸ்ட் ஃபார் 1 நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்ற ஒன்றியம் மணப்பட்டி நல்லமணி துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டியவர்களை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
வெற்றி அடிச்சாச்சு, மாட்டு விட்டுரு.
கருப்பாயூரணி ஒத்தவீடு பசும்பொன் பாண்டியம்பலம் அவரது காலை, அந்த காலினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK நவனி நண்பர்கள் இது விரைந்து வாங்க.
வருகின்ற 12/7/2024 அன்று சனிக்கிழமை தடாதகை பெருநிலமாம் கிடாத்திருக்கை மண்ணிலே மாபெரும் எருதுகட்டு விழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். வருகின்ற 13/7/2023 தடாதகை பெருநிலமாம் கிடாத்திருக்கை மண்ணிலே மாபெரும் எருதுகட்டு விழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். வருகின்ற சனிக்கிழமை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக புலிக்குத்தி அம்மன் துணையோடு SPA நண்பர்கள் விரைந்து வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் துரை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டியன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தூவல் தருமமுனி சிறுகுலா தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த பட்டமங்கலம் வெளியாரி டீம் வந்திருந்தீங்கன்னா தங்களை வருகை வந்து பதிவு செய்யுங்க.
இந்த நான்காவது மாடாக இந்த களத்தில் ஆடிக்கொண்டிருக்கிற மாடின் உபயதாரர் திரு காளியம்மாள் பத்மநாதன் அவர்களுடைய காளை என்பதை மிக்க
அப்ப முன்னாடி கேட்கிறோம், முன்னாடி கேட்கிறோம். அப்ப முன்னாடி இருக்கிற தலைவர் கேட்கிறாங்க. அப்ப
சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டியம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK நவனி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
மாட்டு தள்ளிக்கங்க. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கருப்பாயி ஊரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையின் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK நவனி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை காளியம்மாள் அவரது மகன் பத்மநாபன் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் கருப்பாயி ஊரணி ஒத்த வீடு அழகு பாண்டியன் பசும்பொன் பாண்டியன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை காளியம்மாள் அவர்கள் மகன் பத்மநாதன் சார்பாக மதுரை மாவட்டம் கருப்பாயி ஊரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய எங்களது அழைப்புகளை ஏற்று வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட துணை செயலாளர் தரைக்குடி டி செந்தூர் பாண்டியன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். அண்ணா உட்காருங்க. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் செந்தூர் பாண்டியன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை காளியம்மாள் அவரது மகன் பத்மநாதன் சார்பாக மதுரை மாவட்டம் கருப்பாயி ஊரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி எம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK நபரி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணல்மேட்டுப்பட்டி குணா அவரது காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புலிகோத்தி அம்மன் துணையோடு SP நண்பர்கள்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த அழகர் வளையார் புகழ் ஓங்கிட புதுக்கோட்டை காளியம்மாள் அவரது மகன் பத்மநாதன் சார்பாக மதுரை மாவட்டம் கருப்பாயி ஊரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி எம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள், சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள், சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK நவனி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா, மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
சீட்டிகள்.
போடுங்க.
சீட்டர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை காளியம்மாள் அவரது மகன் பத்மநாபன் சார்பாக மதுரை மாவட்டம் கருப்பாயி ஊரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK நவனிகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கருப்பாயி ஊரணிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை பையூருக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களில் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
ஆக்கமும் வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மதுரை மாவட்டம் கருப்பாயி ஊரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பையூர் NNK நவனி நண்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வெடி போடாதீங்க, போல மாடாடிகளை வெடி போடாதீங்க. பட்டமங்கலம் நாடு பட்ட தலச்சியம்மன் குழு அணி தலைவர் விழாமேடை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பட்டமங்கலம் நாடு பட்ட தலச்சியம்மன் குழு.
வான வேடிக்கையாளருக்கு அன்பான வேண்டுகோள், மாடு களத்தில் ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது வானம் போட வேண்டாம் என்று விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட துணை செயலாளர் ஏ குணவாசல் திரு எம் காந்தி அவர்களை விழாமேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட துணை செயலாளர் ஏ குணவாசல் எம் காந்தி அவர்களை விழாமேடை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை காளியம்மாள் அவரது மகன் பத்மநாதன் சார்பாக மதுரை மாவட்டம் கருப்பாயி ஊரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டியங்குளம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் பையூர் NNK நவனி நண்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
லாஸ்ட் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். சீட்டினை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையா காலையர்களா? காலையும் சிறந்த. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
கவனம் கவனம். ஏய், துணை தருவா தம்பி டேய்.